ஐக்கிய அரபு அமீரகம் அதன் என்ட்ரி விசா மற்றும் ரெசிடென்சி அமைப்பில் தொடர்ச்சியான முக்கிய புதுப்பிப்புகளை வெளியிட்டிருக்கு. இதன் அடிப்படையில் நான்கு புதிய விசிட் விசா வகைகளை அமீரக அரசு அறிவிச்சிருக்கு. இது பல்வேறு துறைகளில் நிபுணர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்தும். அமீரகத்தின் I C P அறிமுகப்படுத்திய நுழைவு விசா விதிமுறைகளில் திருத்தங்கள் மற்றும் சேர்த்தல்களின் ஒரு பகுதியாக இந்த அறிமுகம் வந்திருக்கிறதா சொல்றாங்க. புதிய விசிட் விசாவோட நான்கு வகைகள் A I for entertainment, for events, cruise ships and leisure boats. இதோட இன்னும் சில விசாக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மனிதாபிமான தேவைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் குறிப்பிட்ட நிபந்தனை கீழ் மனிதாபிமான குடியிருப்பு அனுமதியை வழங்குறாங்க. அதுவும் ஒரு வருஷத்துக்கு. வெளிநாட்டு விதவைகள் மற்றும் விவாகரத்து பெற்றவர்களுக்கு இப்போது ஒரு வருட புதுப்பிக்கத்தக்க ரெசிடென்ஸ் பெர்மிட் வழங்கப்படும். குடியிருப்பாளர்கள் இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கூட விசிட் விசாவை ஸ்பான்சர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம தொழில் முனைவோரை ஆதரிக்கும் விசாவையும் கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் வணிக ஆய்வு விசா. ட்ரக் ஓட்டுநர்களுக்காக பிரத்யேக விசாவையும் கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு சுகாதார மற்றும் நிதி உத்தரவாதங்களுடன் ஒரு ஸ்பான்சர் தேவை. புதுப்பிக்கப்பட்ட அட்டவணைகள் ஒவ்வொரு விசா வகைக்கும் அனுமதிக்கப்பட்ட தங்கும் கால அளவையும் புதுப்பித்தல் அல்லது நீட்டிப்புக்கான விரிவான நிபந்தனைகளையும் விரைவில் குறிப்பிடும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.